சாய்ராம், நமஸ்காரம். நாம் சென்ற பதிவு வரை 10ஆம் பாவம் என்னும் கர்ம பலத்தை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். இன்று 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பற்றியும், நம்முடைய அந்த லாபஸ்தானமானது எவ்வாறு நம்முடைய பூர்வ ஜன்மத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதை பற்றி 4, 5, 9 பாவங்களை கொண்டு அளவிடப் போகிறோம். ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே பிறந்து அவர்கள் நன்கு வாழ பிரயத்தனப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லோருடைய பிரயத்தனமுமே மிக மிக அருமையாக வந்து அது வேலை செய்யுமானால் உலகத்திலே ஒருவருமே கஷ்டத்திற்கு ஆளாக மாட்டார்கள். அப்படி என்றால் கஷ்டப்படுபவர்கள் எல்லாம் பிரயத்தனப்படவில்லை என்று நாம் எடுத்துக்கொள்ளலாமா? அதுவும் அல்ல. ஒவ்வொருவரும் தன்னுடைய முயற்சிக்கு தகுந்தது, தன்னுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் முயற்சித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பிறப்பு, அவர்கள் வந்த வம்சம், அந்த வம்சமானது ஏற்கனவே பொருட்களையும் செல்வங்களையும் பொன் பொருளையும் சேர்த்து வைத்து விட்டு போயிருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்கள் மிகவும் பிரயத்தனப்பட்டு கஷ்டப்பட்டு பொருள் சேர்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அவர்களுக்கும் ஒரு கடமை உண்டு. நமது முன்னோர்கள் சேர்த்து வைத்ததை காப்பாற்றிக் கொள்ளவாவது அவர்களுக்கு ஒரு தகுதி வேண்டும். இவர்கள் பழைய செல்வத்தை வளர்க்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வத்தை கரைக்காமல் செலவழிக்காமல் வைத்து கொண்டாலே அதுவே அவர்களுடைய பெரும் பிரயத்தனமாகும். மற்ற எல்லாருமே அவர்களுடைய உழைப்பிற்கு தகுந்தாற்போல் அவர்களுக்கு வருமானம் வரும். வேலை செய்பவர்களுக்கு சம்பளம் வரும்.
இதே தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே லாபம் வரும். இப்போது தொழில் செய்பவர்களுக்கு லாபம் என்பது பெரிய அளவிலே இல்லை என்றாலும் இவர்கள் போட்ட முதலீட்டிற்கு நஷ்டம் இல்லாமல் அந்த தொழிலை செய்தாலே அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஆனால் இது எல்லோருக்கும் சாத்தியமாக இருக்கிறதா என்று பார்த்தால் அப்படி இல்லை. எப்பொழுதுமே நான் கூறுவேன், வேலை என்பதோ தொழில் என்பதோ நம்முடைய கையில் இல்லை. நாம் படிக்க வேண்டும் என்று ஒன்றை நினைக்கிறோம், ஆனால் அதை படிக்க முடியவில்லை. சரி, படித்ததை கொண்டு அதற்கு தகுந்த வேலையை தேடிக்கொள்ளலாம் என்றால் அதுவும் சாத்தியப்படவில்லை. படித்தது ஒன்று, வேலை செய்வது ஒன்று, இப்படியாக இருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய முயற்சியானது நம் கையில் இல்லை. அப்பொழுது அது எதன் கையில் இருந்து வருகிறது? அப்பொழுது நம்மை வழி நடத்தி செல்லுவது என்பது எது? இதை மிக ஆழமாக யோசித்தோமானால் இது கடைசியாக நாம் சொல்லுவது என் தலையெழுத்து அப்படி என்று சொல்லிவிட்டு விடுவார்கள். ஆனால் அந்த தலையெழுத்தையே தான் நாங்கள் ஜோதிடர்கள் நம்முடைய பூர்வ கர்மா, முன் வினைப்பயன், முன் ஜன்ம பிராரப்த கர்மா என்ற பெயர்களிலே என்ற சொற்களிலே அதை சொல்வோம். அப்படியானால் நமக்கு கிடைத்த வேலையோ, கிடைக்கப் போகும் வேலையோ, அதில் வரக்கூடிய வருமானமோ, அதில் சேகரித்து வைக்கக்கூடிய லாபமோ, அதனால் நாம் மேற்கொண்டு சேகரிக்கக்கூடிய சொத்தோ பொருளோ பேங்க் பேலன்ஸோ இவை எல்லாமே நம் பிரயத்தனத்தில் இல்லை. அப்படியானால் நம்மை அந்த நல்ல இடத்திற்கு வழி நடத்தி செல்லுவது நம்முடைய முன் வினை கர்மங்களே. நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவமாக நன்றாக அமைந்து நான்காம் பாவமும் நன்றாக அமைந்திருந்தால்தான் அந்த சுகங்களானது கிடைக்கும்.
இந்த ஐந்தாம் பாவமும் நான்காம் பாவமும் நன்கு அமைந்து 10ஆம் பாவம் கெட்டு போயிருந்தால் அவை எல்லாத்தையுமே நாம் ஏதோ ஒரு வகையிலே தடங்கல்களை சந்தித்து அதனால் நம்முடைய மன அமைதியை கெடுத்து கொள்வோம். இந்த அமைப்பை பற்றி சிறிது ஆராய்ச்சி செய்து இன்னும் விளக்கமாக நாளைய பதிவிலே அல்லது அடுத்த பதிவிலே இதனை எப்படி சரி செய்து கொள்ளலாம், அதற்கு என்ன பரிகாரம் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நமஸ்காரம்.